கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் வழங்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். எரிபொருளின் விலை இன்று முதல் குறைக்கப்படுகின்றது. பெட்ரோலிய தொழிற்சங்கங்களின் போராட்டம் தொடர்கின்றது. இராணுவம் போலீசார் இணைந்து எரிபொருள் விநியோகம். எரிபொருள் விநியோகத்திற்கு இடையூறு விளைவித்த தொழிற்சங்க தலைவர்கள் ஊழியர்களுக்கு கட்டாய விடுமுறை. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட முட்டைகளுக்கு கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களம் அனுமதி. தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதியின் ஆலோசனையின் பிரகாரம் எரிபொருள் விலை சூத்திரத்திற்கு அமைய இன்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலைகள் மறுசீரமைக்கப்பட உள்ளன. இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
ඊයේ දවසේ උපවාසය මම හිතන ඉතාමත්ම අසාර්ථක උපවාසයක් බවට පත් වුණා. මොකද ඒ වෘත්තීය සමිති නියෝජනය කරන නායකයන් පමණයි ඒ උපවාසයට සහභාගී වෙලා හිටියේ.
விலைச்சூத்திரத்திற்கு அமைய 92 ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலையை 60 ரூபாவால் குறைப்பதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
නමුත් කෑම පැය තුලදී ඒ සමාජිකයන් විසින් විශේෂයෙන්ම සේවයේ නියුක්තව සේවකයන්ට බලපෑම් කරමින් බීමතින් මේ පරිශ්‍රයට ඇතුල් වෙලා විශේෂයෙන්ම ඔවුන්ට තර්ජනය කරමින් ඔවුන් සියලු දෙනා සේවයෙන් ඉවත් කිරීමට රාත්‍රී කාලේ කඩාකප්පල්කාරී ක්‍රියාව නිසා සේවකයන් එකපාරට බියට පත් වෙලා තිබුණා සේවයට තර්ජනය
அதற்கு அனுமதி கிடைத்துள்ளது. அந்த வகையில் 400 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட 92 ரக பெட்ரோல் இன்று நள்ளிரவு முதல் 340 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. அதேபோன்று லங்கா ஓட்டோ டீசல் அல்லது வெள்ளை டீசல் லிட்டரின் விலையை 80 ரூபாவினால் குறைப்பதற்கு ஜனாதிபதி அனுமதி வழங்கியுள்ளார். எனவே 405 ரூபாவாக காணப்பட்ட ஒரு லிட்டர் ஓட்டோ டீசல் இன்று நள்ளிரவு முதல் 325 ரூபாவாக விலை குறைக்கப்படுகின்றது.
යුද හමුදාව අපිට මේ ආරක්ෂාව ඉල්ලන තමයි රාත්‍රී කාලේ ඉතිරි
95 ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலையை 135 ரூபாவினால் குறைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
දැන් දැනගන්න ලැබුණා අද දවසේ ඔවුන් සූදානම් සිටියා කියලා මේ සේවයට පැමිණෙන පිරිස් නිසා විශේෂම ආයතනයක් හැටියට අතිගරු ජනාධිපතිතුමත් අපි පිළිබඳව සාකච්ඡා කරා.
எனவே தற்போது 510 ரூபாவாக உள்ள 95 ரக பெட்ரோல் 375 ரூபாய் வரை குறைவடைந்துள்ளது.
යනවා අමාත්‍යවරයා හැටියට මම උපදෙස් ලබා දුන්නා ඊයේ දවසේම ඒ කඩාකප්පල්කාරීව හැසිරුණු පිරිසට එරෙහිව ගත හැකි උපරිම විනය පියවරත් ඒ වගේම ඉදිරියේදී ගත හැකි නීතිමය පියවර ගැනීම සඳහා කටයුතු කරන්න.
அதே போன்று ஒரு லிட்டர் சூப்பர் டீசல் 45 ரூபாவினால் விலை குறைக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் 510 ரூபாவாக காணப்பட்ட சூப்பர் டீசல் 465 ரூபாவாக விலை குறைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று மண்ணெண்ணெய்க்கு 10 ரூபாவை குறைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
ඒ අනුව අද උදෑසනම මේ වෘත්තීය සමිති නායකයන් හැටියට නිර්මා දෙන සහ කඩාකප්පල්කාරීව හැසිරුණු අඳුනාගත්ත 20කට ආසන්න පිරිසක් මේ වන විට අනිවාර්ය නිවාඩු යවලා තියෙනවා.
அதற்கமைய 305 ரூபாவாக காணப்பட்ட மண்ணெண்ணெயின் விலையை 295 ரூபாவாக குறைப்பதற்கு ஜனாதிபதி நிதியமைச்சர் என்ற வகையில் எனக்கு அனுமதி வழங்கியுள்ளார்.
ඔවුන්ට සේවා ස්ථානවලට ඇතුල් වීම තහනම් කරලා තියෙනවා.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தை தனியார் மயப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பெட்ரோலிய கூட்டுத்தாபன ஊழியர்கள் நேற்று மாலை ஆரம்பித்த தொழிற்சங்க போராட்டம் இரண்டாவது நாளாகவும் இன்றும் தொடர்கின்றது. இந்த நிலையில் இராணுவத்தினர் விசேட அதிரடிப்படையினரின் பாதுகாப்புடன் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் கொலன்னாவை முனையத்திலிருந்து நேற்றிரவு பவுசர் விடுவிக்கப்பட்டுள்ளதாக செய்தியாளர் தெரிவித்தார்.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தை தனியார் மயப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் ஊழியர்கள் கொலனாவை முனையத்தில் நேற்று மாலை ஆரம்பித்த சத்தியாகிரகம் அதன் பின்னர் தொழிற்சங்க நடவடிக்கையாக மாற்றம் பெற்றது. இதன் காரணமாக நேற்று மாலை கொலனாவை முனையத்திற்கு வருகை தந்த எரிபொருள் பவுசர்களும் திருப்பி அனுப்பப்பட்டன. எவ்வாறாயினும் இன்று காலை 6 மணி முதல் கொலனாவை முத்துராஜவல முனையங்களிலிருந்து எரிபொருள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர் தெரிவிக்கின்றார். போலீசாரும் முப்படையினரும் தொடர்ந்தும் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். போதிய அளவு எரிபொருள் நாட்டில் இருப்பதாகவும் ஏப்ரல் மாத விலை திருத்தத்தை எதிர்பார்த்து எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் எரிபொருளை கொள்வனவு செய்யவில்லை எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். எவ்வாறாயினும் இன்று காலை பல்வேறு பகுதிகளிலும் எரிபொருள் வரிசையை அவதானிக்க முடிந்தது. கண்டி நகரில் எரிபொருளை பெற்றுக் கொள்வதற்கு இவ்வாறான நிலை காணப்பட்டது. இதேவேளை குருநாகல் நகருக்கு அருகில் இவ்வாறான நிலை காணப்பட்டது. குருநாகல் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருள் இல்லை என பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். அனுராதபுரத்தில் காணப்பட்ட நிலையே இது. இன்று அதிகாலை முதல் குருநாகல் நாரமள கடகபோல பகுதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் நீண்ட வரிசையை அவதானிக்க முடிந்தது. புத்தளம் குடும் பிரதான வீதியில் உள்ள மதுரங்குழி சிபெட்கோ எரிபொருள் நிரப்பு நிலையத்திலும் நீண்ட வரிசை காணப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பண்டாரவளை மற்றும் ஹபுதரளை நகரில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் நீண்ட வரிசையை அவதானிக்க முடிந்தது. மாத்தளை நகரில் உள்ள 4 எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு நிலவியதை அவதானிக்க முடிந்தது. வழமையான நடைமுறைக்கமைய இன்று மாலைக்குள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு எரிபொருளை வழங்க முடியும் என இலங்கை பெட்ரோலிய தனியார் பவுசர் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது.
අද උදේ පාන්දර 6 සිට අපගේ ටැංකි
இன்று காலை 6 மணி முதல் எமது பவுசர்கள் அனைத்தும் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. காலை 6 மணியிலிருந்து எரிபொருள் விநியோக நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எரிபொருளை கொண்டு செல்வதில் ஏதேனும் இடையூறுகள் காணப்படுமாயின் இன்று மாலைக்குள் அது சரி செய்யப்படும்.
අද පළාත් වල සාමාන්‍යයෙන් අද 12න් පස්සේ පමණ ඉන්ධන ආරම්භ වෙයි.
வெளி மாவட்டங்களுக்கு நண்பகல் 12 மணியின் பின்னர் எரிபொருள் விநியோக நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும். எவ்வாறாயினும் அனைத்து விடயங்களும் நாளை அதிகாலைக்குள் வலிமையான நிலைக்கு கொண்டுவரப்படும்.
අද සවස් හෙට උදේ වෙනකොට යම්කිසි තදබදයක් තිබුණා නම් සම්පූර්ණයෙන්ම පහ වෙනවා.
அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கும் எரிபொருள் கொண்டு செல்லப்பட்டதன் பின்னர் இயல்பு நிலை திரும்பும்.
නියමිත ආකාරයෙන් ඉන්ධන ඇනවුම් ලබා දුන්නොත් ඒ සියලුම ඉන්ධන පිරවුම් මල් වෙත ඉන්ධන යැවීම තුළින් යම්කිසි තදබදයක් ඇති වෙනවා නම් ඒ තදබදය සම්පූර්ණයෙන්ම පහව යන්න පුළුවන් හෙට උදේ වරු වෙනවා.
இதேவேளை எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இல்லை என எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது.
සෑම ඉන්ධන
அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் 2 நாட்களுக்கு போதுமான எரிபொருள் இருந்தது. எனினும் மக்கள் அச்சத்தின் மத்தியில் எரிபொருளை பெற்றுக் கொள்வதற்காக நேற்று இரவு நீண்ட வரிசைகளில் காத்திருந்ததுடன் இரவு எரிபொருள் விநியோகிக்கப்பட்டது. அதன் காரணமாக இன்று காலை எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் பெட்ரோலும் டீசலும் நிறைவடைந்துள்ளன. தொழிற்சங்க போராட்டம் காரணமாக இடம்பெற்றாலும் இன்று வழமை போன்று எரிபொருள் விநியோகிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. கொழும்பு உள்ளிட்ட புறநகர் பகுதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு எரிபொருள் விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவித்த தொழிற்சங்க தலைவர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு கட்டாய விடுமுறை வழங்க பெட்ரோலிய கூட்டுத்தாபன நிர்வாகம் தீர்மானித்துள்ளது. பெட்ரோலிய கூட்டுத்தாபன வளாகம் இலங்கை பெட்ரோலிய சேமிப்பு முனை வளாகங்களுக்குள் பிரவேசிப்பதற்கு குறித்த தொழிற்சங்க தலைவர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய அனைத்து அதிகாரிகளும் கடமைக்கு சமூகம் அளித்து எரிபொருள் விநியோக நடவடிக்கைகள் மற்றும் ஏனைய கடமைகளை முன்னெடுக்குமாறு குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிற்சங்க தலைவர்கள் உள்ளிட்ட 20 பேருக்கு கட்டாய விடுமுறை வழங்கப்படும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவிக்கிறார்.
ඊයේ දවසේ උපවාසය මම හිතන ඉතාමත්ම අසාර්ථක උපවාසයක් බවට පත් වුණා. මොකද ඒ වෘත්තීය
நேற்றைய தொழிற்சங்க போராட்டம் தோல்வியடைந்துள்ளது. தொழிற்சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தொழிற்சங்க தலைவர்களும் இந்த போராட்டத்தில் இணைந்திருந்தனர். மதிய உணவு நேரத்தில் மதுபோதையில் வளாகத்துக்குள் நுழைந்து ஊழியர்களை அச்சுறுத்தி அவர்களை பணியிலிருந்து விலகுமாறு கட்டாயப்படுத்தியுள்ளனர். நேற்றிரவு இந்த குழப்பக்காரர்களின் செயற்பாடுகளால் ஊழியர்களின் ஒரு சாரர் அச்சமடைந்துள்ளனர். அதனால் நமக்கு போலீசார் ராணுவத்தினரை பயன்படுத்தி பாதுகாப்பு வழங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவர்களின் பாதுகாப்பிற்காக நள்ளிரவில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இன்று தாம் பணிகளில் ஈடுபட தயாராக உள்ளதாக அவர்கள் தெரிவித்திருந்தனர். இந்த விடயம் குறித்து ஜனாதிபதி எம்முடன் கலந்துரையாடினார். இவ்வாறான குழப்ப செயற்பாடுகளில் ஈடுபடும் பிரிவினருக்கு எதிராக எடுக்கக்கூடிய அதிகபட்ச ஒழுக்காற்று நடவடிக்கை மற்றும் சட்ட நடவடிக்கையினை மேற்கொள்ளுமாறு நான் அறிவுறுத்தலை உரிய தரப்பினருக்கு வழங்கியுள்ளேன்.
උනේ කියන එක පිළිබඳව පරීක්ෂණයක් පවත්වන්න කියලා අපි
இதேவேளை பிரச்சினைக்கு உரிய தீர்வு கிடைக்கும் வரை போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக பெட்ரோலிய ஊழியர் தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன.
ඊයේ දිනේ දහවල් 1 සිට අද උදෑසන වනතුරු කොළොන්නාව, මුතුරාජවෙල, සපුගස්කන්ද සහ ලංකාවේ
நேற்று பிற்பகல் 1 மணி முதல் இன்று நண்பகல் வரை முத்துராஜவல, சபுகஸ்கந்த, இலங்கையின் ஏனைய எந்த ஒரு எரிபொருள் முனையத்திலிருந்தும் எரிபொருளை நாம் விநியோகிக்கவில்லை. நேற்றிரவு போலீசார் வலுக்கட்டாயமாக எமது ஊழியர்கள் இருவரை பணியில் ஈடுபடுத்தியுள்ளனர். அவர்கள் இருவரும் தமது பணிகளை நிறைவு செய்து வீட்டிற்கு சென்று மதுபோதையில் இருந்துள்ளனர். நாங்கள் இந்த செயற்பாட்டிற்கு எமது முழுமையான எதிர்ப்பை தெரிவிக்கின்றோம். மதுபோதையில் இருந்த 2 ஊழியர்களை வலுக்கட்டாயமாக பணியில் ஈடுபடுத்திய செயற்பாட்டிற்கு எமது முழுமையான எதிர்ப்பை வெளியிடுகின்றோம். மின்சக்தி எரிசக்தி அமைச்சரோ அரசாங்கமோ இன்று கலந்துரையாடி இந்த விடயம் தொடர்பில் எமக்கு நிரந்தர தீர்வினை வழங்குவார்கள் என எதிர்பார்க்கின்றோம்.
ඛනිජ සේවකයන්ට සහ ඛනිජ බලපාලා තියෙන.
பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தை விற்பதற்கு மேலதிகமாக எதிர்காலத்தில் ஏற்படவுள்ள நெருக்கடி தொடர்பில் முன்னிலை சோசலிச கட்சியின் ஏற்பாட்டாளர் செயலாளர் துமிந்த நாகமுவ நேற்று கருத்து தெரிவித்தார்.
බහුජාතික සමාගම් වෙනවා තෙල් සංස්ථාවේ කෑලි ටික ගන්න. මේක විතරක් නෙමෙයි අර්බුදය. මේකේ දෙවෙනි අර්බුදය අපි ඔබට හෙළිදරව් කරන්නම්. මේක තමයි
பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தை துண்டாடுவதற்கு பன்னாட்டு நிறுவனங்கள் வருகின்றன. அது மாத்திரம் இங்கு நெருக்கடி அல்ல. இதில் இரண்டாவது நெருக்கடியையும் நான் உங்களுக்கு வெளிப்படுத்துகின்றோம். இதுவே இதன் கீழ் உள்ள முக்கியமான பிரச்சினை. இந்த நெருக்கடி நிலையில் நாங்கள் இந்தியாவிடமிருந்து கடன் பெற்றுக் கொண்டுள்ளோம். இந்தியா இதனை கோரியுள்ளது. 4 விடயங்களை இந்தியா கோரியுள்ளது. அதில் முதலாவது இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையிலான பரிவர்த்தனை நடவடிக்கைகளுக்கு இந்திய ரூபாவை பயன்படுத்தும் கொள்கைக்கு வருமாறு இந்தியா இலங்கையை கேட்டுக்கொண்டுள்ளது. இவர்களும் அதற்கு தயாராகியுள்ளனர். இரண்டாவதாக, கொழும்பு துறைமுகத்தின் கிழக்கு முனையத்தை இந்தியாவிற்கு வழங்குவது. இலங்கையின் கிழக்கு முனையம் எதற்கு இந்தியாவிற்கு என சிலர் எண்ணக்கூடும். இந்தியாவில் உள்ள எந்த ஒரு துறைமுகமும் 12 மாதங்களும் செயற்படுவதில்லை. இந்தியாவில் உள்ள துறைமுகங்கள் 6 மாதங்கள் செயற்படுகின்ற நிலையில் ஏனைய 6 மாதங்கள் அவை மணலாளப்படுகின்றது. மூன்றாவது என்ன? தனுஷ்கோடியிலிருந்து மன்னார் வரை பாலத்தை அமைப்பதற்கு இந்தியா யோசனையை முன்வைத்துள்ளது. ராமர் ராவண புராணத்தில் உள்ள ராமர் அமைத்த பாலம், அந்த பாலத்தை மீண்டும் அமைப்பதற்கு அவர்கள் யோசனை முன்வைத்துள்ளார்கள். இந்தியாவின் எரிபொருள் கட்டமைப்பையும் இலங்கையின் எரிபொருள் கட்டமைப்பையும் ஒன்றிணைப்பது இவர்களின் நான்காவது முன்மொழிவு.
සංවිධානය වෙන්න ඕන. ඒ නිසා අපි ඔබට යෝජනා කරන්නේ අපිට මේ අර්බුදයෙන් එළියට යන්න ඕන නම් ඡන්දයක් එනකම් බලන් ඉමු, ඡන්දකින් මේක බේරගෙන ඉන්න.
தம்ரோ புதுவருட சேல். வீட்டு தளபாடங்கள், குளிர்சாதன பெட்டிகள் மற்றும் மின் உபகரணங்களுக்கு விசேட கழிவு. பல வகைகள் மற்றும் நிறங்களில் சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்தும்.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ள முட்டைகள் நுகர்வோர் மற்றும் உற்பத்தியாளர்களின் கைகளுக்கு செல்லும் பொழுது பழுதடைந்துவிடும் என சிறிய மற்றும் நடுத்தர முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட முட்டைக்கு கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தினால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. குறித்த அனுமதி இன்று வர்த்தக அமைச்சுக்கு வழங்கவுள்ளதாக விவசாய அமைச்சின் செயலாளர் குணதாஸ் சமரசிங்க தெரிவித்துள்ளார். முட்டை சார்ந்த உற்பத்திகளுக்காக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட முட்டைகளை விநியோகிக்க வர்த்தக அமைச்சு தீர்மானித்துள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களின் எல்லை நிர்ணயத்திற்கான தேசிய குழுவின் இறுதி அறிக்கையை கையளிப்பதற்கு பிரதமரிடம் திகதி கோரப்பட்டுள்ளது. எல்லை நிர்ணயத்திற்கான தேசிய குழுவின் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய இதனை தெரிவித்தார். குழுவின் இறுதி அறிக்கை எதிர்வரும் சில தினங்களில் பூர்த்தி செய்யப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அறிக்கையை எதிர்வரும் 3ஆம் தேதிக்கு முன்னர் பிரதமரிடம் கையளிக்க எதிர்பார்ப்பதாக மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற பிரிவுகளை எல்லை நிர்ணயம் செய்வதற்கான தேசிய குழு கடந்த வருடம் பிரதமரினால் நியமிக்கப்பட்டு அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தலைமையிலான இந்த குழுவில் 4 பேர் அங்கம் வகிக்கின்றனர். உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை 8,000-இலிருந்து 4,000 குறைப்பதே இந்த குழுவின் முதன்மை நோக்கமாகும்.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
தமிழரசு கட்சியுடைய மாநாடு அதையொட்டி அந்த கிளைகள் அமைப்பு வேலைகள் முடிந்தவுடன் விரைவிலே நடைபெற இருக்கின்றது. அந்த மகாநாடு தான் யார் ஒவ்வொரு பொறுப்புக்கும் தெரிவு செய்யப்பட வேண்டும், யார் வருவார்கள் என்பதை நாங்கள் தீர்மானிப்போம். அந்த மகாநாட்டின் பொழுது எங்களுடைய பொதுக்குழுவுக்கு எந்தெந்த பதவிகளுக்கு யார் வர விரும்புகிறார் என்பதை அந்த அமைப்பு விதியின்படி அவர்கள் விண்ணப்பிப்பார்கள். அப்பொழுது நாங்கள் இணக்க அடிப்படையில் அதற்கு பொருத்தமான ஒவ்வொரு அவருடைய பெயரையும் அவர்களுக்கு ஆதரிக்கின்ற நிலைமையையும் ஆராய்ந்து நாங்கள் தீர்மானிப்போம்.
எமது நாட்டில் பல்வேறு சவால்களை எதிர்நோக்கியுள்ள மாணவர்களை வலுவூட்டும் வகையில் வாழ்வின் சக்தி செயற்திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மாத்தளை மாவட்டத்தை கேந்திரமாக கொண்டு குறித்த செயற்திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. எரிபொருள் விலை குறைக்கப்பட்டதை அடுத்து ஆக குறைந்த பஸ் கட்டணம் 30 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. 30ஆம் தேதி நள்ளிரவு முதல் இந்த கட்டண திருத்தம் நடைமுறைக்கு வரவுள்ளது. மீண்டும் அந்த செய்தியை அறிய தருகின்றோம். எரிபொருள் விலை குறைக்கப்பட்டதை அடுத்து ஆக குறைந்த பஸ் கட்டணம் 30 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. 30ஆம் தேதி நள்ளிரவு முதல் இந்த கட்டண திருத்தம் நடைமுறைக்கு வரவுள்ளது. இஸ்ரேலில் வலுப்பெற்றுள்ள போராட்டத்துடன் தொடர்புடைய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இஸ்ரேலிய அரசாங்கம் மேற்கொள்ளும் நீதித்துறை சீர்திருத்தங்களுக்கு எதிரான அமெரிக்க ஜனாதிபதியின் கருத்தை இஸ்ரேலிய பிரதமர் கண்டித்துள்ளார். இஸ்ரேல் இறைமையுள்ள நாடு எனவும் வெளிநாடுகளிலிருந்து பிரயோகிக்கப்படும் அழுத்தங்களுக்கு அமைய இஸ்ரேல் தீர்மானங்களை மேற்கொள்ளாது எனவும் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலில் போராட்டங்கள் வலுப்பெற்றதை அடுத்து அரசாங்கத்துக்கு அரசியல் ரீதியிலான நெருக்கடி ஏற்பட்டதால் நீதித்துறை சீர்திருத்தங்களை பிரதமர் நெத்தனியாகு கைவிடுவார் என தாம் எதிர்பார்ப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்திருந்தார். இந்த கருத்துக்கு பதிலளித்த இஸ்ரேலிய பிரதமர் பரந்துபட்ட ஒருமித்த கருத்தின் மூலம் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள தனது அரசாங்கம் முயற்சிப்பதாக கூறினார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் 2:25 மணித்தியால செய்திகள். வணக்கம்.